டிஜிபி என்ன பண்ண போறாரு? ஆட்டோமேட்டிக்காக தடை பண்ணலாம், இந்த உரிமை மீட்பு நடைப்பயணத்துக்கு தடை விதிக்கலாம். தடை விதித்தால் அன்புமணி தரப்பு கோர்ட்டுக்கு போவாங்க. இப்போதான் அவருக்கு சிக்கல் வரப்போகுது.
ம்ஹ்ம்.
கோர்ட்டுக்கு போவார். கோர்ட்டுக்கு போனால் யார் உண்மையான பாமக அப்படின்னு கிளைம் பண்ணும். இது அடுத்த தேர்தல் கமிஷனுக்கு போகும்.
ம், ம்.
என்ன இதுதான் தீர்வாக போகுது. இதை டிஜிபி என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல.
ம்.
ஒரு வேளை தடை செய்தால், அன்புமணியுடைய நடைபயணத்துக்கு தடை செய்தால் அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் ஒரு தீர்வு வரும் ரெண்டு பேத்துக்குமே.
ம்.
ஏன்னா இவர் கோர்ட்டுக்கு போவார், அன்புமணி கோர்ட்டுக்கு போனார்னா கண்டிப்பாக ராமதாஸ் சொல்லுவார், இல்லை நான் தான் பாமக, உண்மையான பாமக அப்படிங்கிறார்.
ம், ம்.
இதில் இன்னைக்கு ஒரு பாயிண்ட் நீங்க சொல்லியிருக்காரு ராமதாஸ். என்ன சொல்றாருன்னா, சிறப்பு பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். அன்புமணி வந்து செயல் தலைவராக தொடர்கிறார், அவ்வளவுதான், அவரால் வேற யாருக்கும் நியமனம் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதை கோடிட்டு தான் அவர் சொல்றார். இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தின் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் சம்பந்தம் ஏற்கனவே தேர்தல் கமிஷனுக்கு நாங்கள் அனுப்பிட்டோம், அதில் யார் யார் தலைவர்கள் எல்லாங்கிறத நான் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
அதனால தேவையில்லாத விஷயத்துல அன்புமணி பேசாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.